சுட்டா இது சுட்டா அப்பா.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஐங்கரம் ஸ்வீட் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம், பானிபூரி சாப்பிட. பாருங்க பாருங்க, இந்த வண்டியில் எல்லாமே வச்சுருப்பாங்க அண்ணன். ரைட்டு அண்ணா, ஒரு ஆய் சொல்லுண்ணே.
ஹாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். நம்ம ரொம்ப நாளாச்சு பெரிய வீடியோ போட்டுண்டு, இன்னைக்கு போடுவோம். நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா மார்க்கெட் கிளம்பிட்டோம். ஓகே, மார்க்கெட் போய் சந்திப்போம். பாய். இதுதான் எங்கள் ஊர் வீடு தேடி வரும் காய்கறி வண்டி. பாருங்க, இந்த வண்டியில் எல்லாமே வச்சுருப்பாங்க அண்ணன். ரைட்டு அண்ணா, ஒரு ஆய் சொல்லுண்ணே.
ஹாய்.
தக்காளி, வெங்காயம், கேரட்டு எல்லாம் இருக்கும் பாருங்க.
தக்காளி இறக்கல வேற
மாங்காய், கத்திரிக்காய், புடலங்காய் எல்லாம் இருக்கும்.
அவ்வளோதானே? 90, 120 ரூபா.
வெண்டைக்காய் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்க ஒரு மினி சந்தையே இருக்குங்க உள்ள, எல்லாம் இருக்கு. நமக்கு ஒன்றும் திங்கிறதுக்கு இல்லை, அதனால திங்கிறதுக்கு வாங்கிட்டு வரோம். அதுக்கு வந்திருக்கோம். ஸ்வீட்ஸு கொஞ்சம் மில்க் ஸ்வீட்லாம் வாங்கலாம்னு வந்திருக்கோம். இந்த பாருங்க, எல்லாம் மில்க் ஸ்வீட் தான், எல்லாம் மில்க் ஸ்வீட் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஐங்கரம் ஸ்வீட் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம், பானிபூரி சாப்பிட. பாருங்க, ஏன்னா இந்த பானிபூரி மசாலா பூரியில் கட் பண்ணி போடுற வெஜிடபிள்ஸு, காய்கறி, தக்காளி, மாங்காய் எல்லாம் இருக்குது. இது வந்து ஜூஸ் செக்ஷனு. இதுக்கு பேர் என்ன, பாவு பாஜான். பாருங்க, என்னமோ டிஃப்ரெண்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம ஆர்டர் பண்ண பானிபூரி வந்து விட்டது. பாருங்க, 3 பானிபூரி. வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஒரே நம்ம ஆர்டர் பண்ண மசாலா பூரி ரெடி ஆயிட்டு சாப்பிடணும். டேஸ்ட் நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு. பாய். பாருங்க, இது எல்லாமே கிஃப்ட் சென்டர். எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்காது தம்பி. இது குறிஞ்சியில உள்ள கிஃப்ட் சென்டர். எல்லாம் கிஃப்ட் சென்டர் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல. இது வந்து வாசல்ல கட்டுற இந்த காத்துல ஆடும்ல அந்த மாதிரி மணி, இதெல்லாம் அழகா இருக்கா. இது பர்த்டேக்கு உள்ள அந்த ஸ்ப்ரே, அந்த ரோஸு, இந்த மாதிரி உள்ளது.
சுத்தா இது சுத்தா அப்பா இது சுத்தா இது சுத்து கிருப்பு.
எல்லாம் பொம்மை செக்ஷன் பார்த்துங்க, இப்படி அழகா இருக்கு பாருங்க பொம்மையெல்லாம். எவ்வளோ எவ்வளோ பெருசாக பொம்மையெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க அழகா. இது எல்லாமே சில்ட்ரன்ஸ் ஐட்டம், டாய்ஸ் ஐட்டம் எல்லாம் அழகா இருக்கு. இது உள்ளலாம் வந்தா நம்ம பையன் நம்மளை விட மாட்டான், இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு நம்ம போட்டு தொந்தரவு பண்ணிடுவோம். அதனால கையில பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அப்புறமா வாங்கி தரேன்ட்டு. பார்த்தீங்களா, ஹல்க் இருக்கான், தோரு, அமெரிக்கா, கேப்டன் அமெரிக்கா, ஸ்பைடர்மேனு எல்லாம் இருக்காங்க. அவெஞ்சர்ஸ் எல்லாம் இங்கதான் இருக்காங்க. அயன்மேன் ஒண்ணு காணணும்னு நினைச்சு குட்டியா இருக்காரு அயன்மேனு. இதெல்லாம் கார் செக்ஷனு, எல்லாம் கார் செக்ஷனு. இது ஃபுல்லா கார் தான். கார்லாம் எப்படி இருக்கு பாருங்க அழகா. எல்லாம் ஃபுல்லா கார் செக்ஷன் தான். எல்லாம் ரேஸ் கார் மாரி இருக்கு. ரிமோட் கண்ட்ரோலு, நார்மல் காரு, எல்லா காரும் எல்லாம் ரிமோட் கண்ட்ரோல் கார் தான். இது ஃபுல்லா எல்லாம் ரிமோட் கண்ட்ரோல் கார் தான். ரேட்டு கூட உள்ளது. சரிங்களா, ஃபுல்லா ரிமோட் கண்ட்ரோல் கார். கன்னு இந்த மாதிரி உள்ளது. அது லேசர் கன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வர வழியில் நல்லா சிக்கன் ஸ்மெல்ல நல்லா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி போட்டிருந்தாங்க அந்த கடையில். நம்ம ஆனால் நமக்கு ஒரு ஆயில் இல்லாமல் ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்களும் நல்லா அழகாக டெண்டராக அழகாக போட்டு விட்டாங்க. நல்லா ஸ்பைசியாக போடுங்கன்னா போட்டு விட்டாங்க. நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க.